எள்ளளவு மதியீனம். நம் வாழ்வில் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் கூட நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதே. நல்ல வெள்ளை துணியில் கரும்புள்ளி ஏதாவது கண்களுக்கு தென்படும் என்றால் அதுவே இந்த உலகிற்கு பளிச்சிடுகிறதாய் காணப்படுகிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல பல பக்கங்கள் இருந்தாலும் ஒரு சில பக்கங்கள் மோசமான பக்கங்களாய் இருக்கும் பொழுது அதை குறித்தே இந்த உலகம் பேசிக் கொண்டிருக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களிலே மதிமயங்கினவர்களாய், புத்தி தெளிவற்றவர்களாய், பகுத்தறியும் தன்மை இல்லாதவர்களாய், விவேகத்தோடு நடந்து கொள்ள முடியாதபடி நம்முடைய அறிவு கண் இன்றைக்கு குருடாக்கப்பட்டு பல்வேறு விதமான காரியங்களை செய்து நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை இழந்து போய் கொண்டிருக்கிறோமோ. நீதிமொழிகள் 11:22 சொல்லுகிறது, மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ பன்றியின் மூக்கில் உள்ள பொன்மூக்கத்திக்கு சமானம். 19:3 சொல்லுகிறது, மனுஷருடைய மதியீனம் அவன் வழியை தாறுமாறாக்குமா. இன்றைக்கு நாம் பல நேரங்களிலே நல்ல வழிகளிலே நடந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த கொஞ்சம் மதியீனம் நம்முடைய இருதயத்திலே ஒட்டிக்கொள்ளும் என்றால் நம்முடைய வழி தாறுமாறாய் போய்விடுமே என்பதை இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறதே. பிரசங்கி 10:1 எழுதப்பட்டிருக்கிறது, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும் என்பதாக. இன்றைக்கு சொற்ப மதியீனம் கொஞ்சம் மதியீனம் இருந்தாலும் நம்முடைய ஞானத்தையும் கனத்தையும் அது அழித்து விடுகிறதே, குலைத்து போடுகிறதே. நம்முடைய செல்வாக்கை, நம்முடைய பெயர் பிரஸ்தாபத்தை அது அழித்து தொலைத்து விடுகிறதே. ஒரு பெரிய பாத்திரத்திலே தேன் வைக்கப்பட்டிருக்கும் என்றால் அந்த தேனிலே ஒரு சொட்டு விஷம் கலந்து விடும் என்று சொன்னால் அந்த தேன் முழுவதையும் வெளியே கொட்டி விடுவோமே, அதை பயன்படுத்துவதற்கு மனம் மறுத்து விடுகிறதே. இந்த உலக ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற நாமும் பல நேரங்களிலே இப்படிப்பட்டவர்களாய் இல்லாதபடி, வெளியே கொட்டப்படுகிற ஒரு தேனாய் இல்லாதபடி, விஷம் கலந்த ஒரு தேனாய் இல்லாதபடி, நல்ல தேனாய் நம்முடைய வாழ்க்கையில இனிமையான ஒரு பாத்திரமாய், மகிழ்ச்சியை கொண்டு செல்லுகிற பாத்திரமாய், மதியீனம் வராதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கிற ஒரு பாத்திரமாய் நம்மை நிலைநிறுத்தும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். ஆதியாகமத்தின் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது 4:8 இந்த அருமையான ஆபேலை காயின் கொலை செய்து விடுகிறதை பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த முதலாவது பிள்ளை, உலகத்திலே முதலாவது அவதரித்த பிள்ளை காயின் ஆபேலை கொலை செய்து விடுகிறான். இந்த காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்ற மனத்துடி, பொறாமை, அந்த எரிச்சல் காயினை கொலை செய்ய வைத்து விடுகிறது. இன்றைக்கும் சிறைச்சாலையில் இருப்பவர்களை கேட்டு பார்த்தால் அவர்கள் சொல்லுகிற காரியம், மதியீனத்தினால் என் மனைவியை, என் பிள்ளைகளை, உறவுகளை, அருகாமையில் இருக்கிறவர்களை கொலை செய்து ஒரு கொலைகாரனாய் வந்து விட்டேன். குடும்பங்களிலே குழப்பத்திற்கும் உறவுகளிலே உடைவுக்கும் காரணமாய் மாறிவிடாதபடி எங்களையே உம்முடைய கரத்திலே தருகிறோம், அர்ப்பணிக்கிறோம்.